அனைவருக்கும் வணக்கம். வேள்பாரி புதினத்தில் தொல்குலங்கள் என்பது எனது ஆய்வுக் கட்டுரையின் தலைப்பாக உள்ளது. இலக்கியம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எழும் படைப்புகளுக்கேற்ப அக்காலகட்டங்களில் வாழும் மக்களின் நிலைப்பாடுகள் குறித்து இலக்கியத்தின் வழி நம்மால் அறிய முடிகிறது. பல்வேறுபட்ட சமூகத்தினரின் பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், அவர்களின் கலாச்சாரம் முதலியவற்றையும் நம்மால் இலக்கியங்கள் வழியே அறிய முடிகிறது. அவ்வகையில் பார்க்கும்போது பல்வேறுபட்ட தொன்மையான குலங்கள் மூவேந்தர்களால் அளிக்கப்பட்டது. பாரியால் மட்டுமே அடைக்கலம் தர முடியும் என்னும் நம்பிக்கையில் பரம்பு மலையில் அம்மக்கள் அக்குலங்கள் குடிபுகுந்துள்ளனர் என்பது குறித்து இக்கட்டுரை எடுத்து இயம்புகிறது. இக்கட்டுரையில் வேளிர் குலம் குறித்து நாம் பார்ப்போமேயானால், வேடர் குலமும் கொடிக்குலமும் இணைந்தது வேளிர் குலம் என்கிறவாறு வேள்பாரி புதினத்தில் சுட்டியுள்ளார். வேளிர் குலத்தில் 42வது குலத்தலைவனாக விளங்குகிறான் பாரி. இப்பாரி மன்னன் முல்லைக்கு தேர் கொடுத்தான் என்கின்ற அளவிலே நமக்கு கொடையில் சிறந்தவன் பாரி நமக்கு தெரியும். குமரிக்கடல் முதல் வடதிசையின் எல்லை வரை உள்ள பச்சைமலை தொடரில் இருப்பவர்கள் 14 வேளிர் குடில்கள். அவர்கள் தங்களுக்கு கிடைக்கும் பெரும் செல்வத்தை பாலி நகரில் வைத்து பாதுகாத்து வந்தனர். அப்பாலி நகரை உருவாக்கியவன் முருகன் என்பதனை இப்புதினத்தில் ஆசிரியர் பதிவு செய்துள்ளார். அகுதை குலம் குறித்து பேசப்படுகிறது. அகுதை குலம் வேளாண்மையின் ஆதி நுட்பங்களை கண்டறிந்தவர்கள். கூடல் மக்கள் வைகைக்கரையில் நாகரிகத்துக்கு அடித்தளமிட்டவர்கள். ஆற்றங்கரையின் நிலவளம் கொண்டு பயிரிடவும் விளைவிக்கவும் அறுவடை செய்யவும் கண்டறிந்தவர்கள். மருத நிலத்தின் மண்ணையும் நீரையும் பிசைந்து உணவாக மாற்றக்கூடியவர்கள். தாவரங்களின் வேர்களை எந்த மண் தன்னுள் வாங்கிக் கொள்ளும் என கண்டறிந்தவர்கள். பறவைகளின் கழிவில் இருந்து முளைவிடும் தானியங்கள் எவை எவை என்பது குறித்து அறியும் அறிவு சேகரம் அவர்கள் என்றே கூறலாம். பறவை உண்ட மிச்சமே நமக்கு என அறம் வகுத்து வாழ்ந்தவர்கள். கூடல் நகரை உருவாக்கிய குலத்தின் தலைவன் அகுதை. இந்த கூடல் நகரை உருவாக்கிய அகுதை மூவேந்தர்களில் ஒருவனால் இறக்கடிக்கப்படுகிறான். புறநானூற்று பாடலிலும் அகுதை குறித்த செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. பாவடி யானை பரிசிலருக்கு அருகா சீர்கெழு தோன்றான் அகுதைக்கண் தோன்றிய பொன்புனை திகிரியான் பொய்யாகியரே அப்படிங்கிறதும், மனம் நாறு மார்பின் கூடல் அன்ன அப்படிங்கிற புறநானூற்று பாடல் வரிகளும் கூடல் நகரம் குறித்தும் அகுதை குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளன. கொன்றை மரத்தில் செய்யக்கூடிய யாழையே கூடல்வாசிகள் மீட்டுவர். கொன்றை மரத்தில் மட்டுமே அடையும் பறவை அசுனமா அப்படிங்கிற ஒரு பறவையை சொல்றாங்க. அந்த பறவை இசை கேட்டு தலையாட்டுமா. அந்த அசுனமா அகுதை அவங்களோட குலப்பறவை.
முடவனார் ஒரு கவிதையில சொல்றாரு, அகுதையின் குலம் அழிந்த மறுநாள் யாழ் நரம்பில் மோதி மோதி அந்த அசுனமாக்களும் அழிந்தன அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடாம் இருஞ்சிறை தொழுதி ஆர்ப்ப யாழ் செத்து இருங்கடல் விடரனை அசுனம் ஒர்க்கும் அப்படிங்கிற அகநானூற்று பாடல் வரி மூலியமா இச்செய்தியை நம்மளால் அறிய முடிகிறது. அதாவது வைகையில புனலாட்டு விழா நடைபெறுது. அந்த புனலாட்டு விழால காதல் திருவிழா அன்று கொற்கை பாண்டியனோட படை புனலாட்டு விழா நடந்த இடத்தில் அகுதையையும் அவன் மக்களையும் வெட்டி வீழ்த்தினர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இறுதியில் அக்குலத்தில் எஞ்சி இருந்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா அந்த அகுதையோட மனைவியும் அவன் மகன் நீலன் அப்படிங்கிறவனும் மட்டும்தான் சொல்றாங்க. மகன் நீலன் அப்ப பிறந்த ஒரு வயதாக இருக்கும்போது அவன் அழுகுரல் அவன் அழுதனால அவனை சமாதானப்படுத்துவதற்காக காட்டின் வழியே சென்றதால் அவன் மனைவியும் அவன் ஒரு வயது மகனும் உயிர் தப்பினர். இந்த மாதிரி வேள்பாரி புதினம் சுட்டிக்கிட்டு போகுது. அப்புறம் பரம்பு மக்கள், வேள்பாரி இருக்கக்கூடிய மலை பரம்பு மலை. அந்த மலை மக்களில் ஒரு பிரிவினர் கால்நடைகளை வளர்த்தனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறிஞ்சி நிலத்தை விட்டு இறங்கி ஒரு 5 குடும்பங்கள் வந்து செம்மலையின் அடிவாரத்தில் குடில் அமைத்து கால்நடைகளை பெருக்கினர். 5 வகை குடும்பமும் குலவழி செழித்தது. குலத்துக்கு அடையாளம் தேவைப்பட்டது. ஆண்கள் தம் வலது தோளில் சூட்டு காயங்களை உருவாக்குனாங்களும் பெண்கள் வந்து ஒரு வகையான 5 வகை பிரிவாக ஜடைகளை பின்னினாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இவங்களை வந்து எப்படி சொல்றாங்கன்னா அழகை பேணும் அதிசய கூட்டம் அப்படிங்கிறாங்க. புதிய நாகரிகத்தின் அடையாளமாக அந்த செம்மலை மாறியது அப்படிங்கிறாங்க. மாடுகளுக்கும் யார் யாரோட மாடு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு கற்களை எடுத்து, அந்த மலைகளில் இருக்கக்கூடிய கற்களை எடுத்து கொம்புகளுக்கு இடையில கயிறு முடிஞ்சு நெற்றி பட்டத்தை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அக்குளத்தில் செம்பாதேவி அப்படிங்கிற ஒரு அழகிய பெண்ணை உறையூர் மன்னனின் மகன் கிள்ளி விரும்பியிருக்கான். அம்மன்னனுக்கு மாட்டின் நெற்றியில், ஆனால் அவன் மகனுக்கு வந்து செம்பாதேவி மேல ஆசை. ஆனா அவரோட அப்பாவுக்கு, அந்த மன்னனுக்கோ யார் மேல ஆசை அப்படின்னா மாட்டின் நெற்றியில் கட்டி இருந்த அந்த கல் மீது அளவு கடந்த பற்றா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. செம்மலை முழுவதும் மக்கள் இருந்த செய்தி தெரிஞ்சு அந்த மலை மீதே போர் தொடுக்கிறான். அப்போர்ல பரம்பு மக்கள் பாதிக்கு மேல அழிஞ்சு போயிட்டாங்க. நாகர்குலம் பத்தின ஒரு செய்தி இருக்கு. அது என்ன அப்படின்னா, எருக்குமலையை சேர்ந்த நாகர்கள் மிகவும் பழமையான குடிகளா இருந்திருக்காங்க. இவர்களின் சொல்லை நாகம் கேட்கும். இவர்களோட வாசனை அறிந்து, அந்த நாகர்குலத்தோட வாசனையை வந்து, அதாவது அவர்களும் மனிதர்கள் தான், அவங்களோட வாசனையை அறிந்து நாகங்கள் விலகி செல்லும் அப்படிங்கிறாங்க.
இவர்களால் நாகம் என்ன செய்கிறது, அதை எவ்வாறு கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறதும் இந்த நாகர்குடிகளுக்கு தெரிஞ்சிருக்கு. பெருஞ்சேரல் என்பவன் வயதான பின் தோளில் சுருக்கம் ஏற்படுது. வயதாகிட்டா எல்லாருக்கும் சுருக்கம் ஏற்படுறது இயல்பு தானே. ஆனா அவனுக்கு அந்த தோல்ல சுருக்கத்தை பார்க்க பிடிக்கல. அதுக்காக இளமையாக இருக்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு திசைக்கு திசைக்கு ஆள் அனுப்பியிருக்கான். அப்ப வட திசையிலிருந்து வந்த முனி ஒன்னு சொல்றாரு அப்படின்னா, ஒரு யாகம் வளர்க்கணும், அந்த யாகத்துல நிறைய மரக்குச்சிகள், யாகத்துக்கு தேவையான அந்த மரக்குச்சிகளை போட்டு தீ மூட்டி புகை வரும்போது நாகங்கள் சட்டையை கலட்டும் போது ஒரு மூலிகையை சாப்பிடுமா. அந்த மூலிகையை சாப்பிட்டா உடல் வந்து என்ன ஆகாது, சுருங்கி மேல் தோல் கலன்று நீ வந்து யவ்வனம் அடைவாய் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அழகாக மாறுவாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பொறையன் அப்படிங்கிறவரும் 12 வீரர்களும் பிடார வைத்தியன் 2 பேருமா 15 பேரு எருக்கு மலைக்கு போறாங்க. வேறு மனிதர்களின் வாடை அறியாத மலை. இவங்க வந்து என்னதுன்னா நாகர்குல மக்கள், நாகர்குலத்தை மட்டும் வாடை அணிந்து அங்க இருக்கக்கூடிய நாகம் இருக்கக்கூடிய இடம். வேறு மனிதர்களோட வாடை அறியாத மலை. இவர்கள் ஏறியதும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நிழல் விரியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாகத்தை சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம நடக்கும்போது நம்ம நிழலுக்கு பின்னாடி அது மறைஞ்சுக்கிட்டே வருமா, நமக்கு தெரியாது. நம்ம நின்ன உடனே அந்த நிழல் விரியன் வந்து என்ன ஆயிருமா, நம்ம நின்ன உடனே நம்ம காலை வந்து கடிச்சிரும் அப்படிங்கிறாங்க. உடனே அவன் வந்து இறந்து போயிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது போல அங்க இருக்கக்கூடிய பாம்பு வகைகள் சொல்றாங்க. கட்டை விரியன், குருவிரியன், மலஞ்சாரை, செம்மண்ணுளி, எரிவிரியன், ஊது சுருட்டை, நண்டு திண்ணி, வெண்சாரை, குருதிப்பனையன், பச்சிலை விரியன் என பல வகையான பாம்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லிட்டு போறாருன்னா ஆசிரியர் வந்து இந்த புதினத்துல பதிவு செஞ்சுட்டு போனார். இந்த புதினத்துல வந்து விலங்குகளையும் பறவைகளையும் கேட்டா நம்ம அறியாத விலங்குகள், நமக்கு அறியாத பறவை இனங்கள், பூச்சி இனங்கள் அவ்வளவு இருக்கு. இந்த ஒரு புதினத்தை நம்ம வாசிக்கும் போதே அவ்வளவு வகையான விலங்குகளையும் பறவைகளையும் பூச்சி இனங்களையும் ஆசிரியர் சொல்லிக்கிட்டே போறாரு அப்படின்னு சொல்லலாம். இதுலயும் அதே மாதிரிதான் அந்த பிடாரன் சேரன் நாகர்குடியை அழிக்கும்படி கூடுறான். போர்ல வெற்றி பெற முடியாத பிடாரன் என்ன செய்யறான் அப்படின்னா, நாகர்கள் இருந்த மலைக்கு தீ வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா நாகர்களுக்கு வந்து பாம்பு வந்து அவங்க சொல்றதை கேட்கும். அப்ப அவங்க வில்லோட அம்பு ஏற்றுவதற்கு பதிலாக வில்லுல என்ன ஏற்றுறாங்க அப்படின்னா, வில்லுல நான்ல அம்பு ஏற்றுவதற்கு பதிலாக அதுல பாம்பை ஏற்றி மனிதர்கள் மேல போரிடுறாங்க. அப்படிங்கும்போது எல்லாமே பாம்பை கண்டா படையும் நடுங்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது போலதான் பாம்பை கண்டா அந்த படையே வந்து சேரனோட படையே செதறி ஓடுது. அந்த நாகர்குல மனிதர்களுக்கும் தீக்கிர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடாரன் சொல்றத. பிடாரன் அப்படின்னா நாகர்குலம், இதற்கு எதிரான குலம் பிடாரன் குலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாகர்கள் இவங்க நாகத்தை வணங்குறவங்க. அவங்க வந்து என்ன அப்படின்னா பருந்து, கழுகு, இந்த மாதிரி நாகத்திற்கு கீரி இந்த மாதிரி எது பிடிக்காதோ அதை வணங்குபவர்கள். நாகத்தையே கூண்டோடு அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள். அவன் அதனால சேரன் வழியாக தனது எண்ணத்தை நிறைவேற்றினா அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நாகர்கள் இருக்கக்கூடிய மலைக்கு வந்து தீ வைங்க அப்படின்னு சொன்னோடனே அங்க வந்து தீ வைக்கிறாங்க. தீக்குள் விழுந்த நாகங்கள் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா நாகமும் செத்து போச்சு. அங்க உள்ள நாகர்குல மனிதர்கள், எஞ்சி இருக்கிற மனிதர்கள்லாம் தன்னோட நாகங்கள், நிறைய நாகங்கள் செத்து கிடக்கிறத பார்த்து பித்து பிடிச்ச மாதிரி ஆயிராங்க. நம்ம பிள்ளை செத்து போச்சு, பிள்ளை செத்து போச்சு அப்படிங்கிற மாதிரியே அங்க இருக்கிறவங்களும். அப்புறம் இறுதியாக ஒரு கிழவி மட்டும் இல்லை, நாகம் வந்து ஒரு சில இடங்கள் அப்படியே நகர்ந்து போற மாதிரி அவளுக்கு தெரியுது அந்த சாம்பல்ல இருந்து. எப்படி தெரியும், நீ ஏதாவது சொல்லாத அப்படிங்கிற மாதிரி அங்க உள்ள கிராம மக்கள் எல்லாம் சொல்றாங்க. இல்லை நான் பார்த்தேன், ஏற்குமலையில இருக்கக்கூடிய அந்த ஒரு வயதான மூதாட்டி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது தீக்களி அப்படிங்கிறது ஒரு இடம் இருக்கு. அந்த தீக்களிக்குள்ள விழுந்த நாகங்கள் மட்டும் பிழைச்சிருக்கு. அந்த தீக்களியில விழுந்து எழுந்த நாகத்தை என்ன பண்ணல அப்படின்னா தீ கூட என்ன பண்ணல, சுடல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரியா? இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜில நம்ம கையில வந்து ஒரு ஆயின்மெண்ட்டை தடவிட்டு நம்ம நெருப்பை தொட்டோம் அப்படின்னா நம்ம கையில நெருப்பு சுடாது. அப்ப அந்த தீக்களின்னு சொல்றாங்க. அந்த தீக்களிக்குள்ள விழுந்து எந்திருந்த நாகங்களுக்கு மேல என்னவாகல அப்படின்னா நெருப்பு வந்து அவங்கள சுடலை அப்படிங்கிறத சொல்லப்படுறாங்க. நாகத்திடமிருந்து மனிதன் கற்றுக்கொண்டது என்ன அப்படின்னா துணங்கை கூத்து அப்படிங்கிறாங்க. அக்கூத்த கொற்றவ கூத்துல உடலெங்கும் தீக்களியிட்டு நாகர்கள் ஆடுனாங்க அப்படிங்கிறாங்க. அந்த நாகர்கள் ஆடும்போது அதுல பாரியின் மகளும் ஒருவள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அவள் விரும்புவது ஒரு நாகர்குலத்தை சேர்ந்தவனை. திரையர் குலம் சொல்றாங்க. இப்பொழுது நாம் உண்ணக்கூடிய வெற்றி இலையை கண்டறிந்தவர்கள் திரையர்கள். காடறிய சென்ற இடத்தில் வேளிர்குடியைச் சேர்ந்த சூழிவேல் வெள்ளத்தில் அடிபட்டு செல்லப்பட்டு பாறையின் இடுக்கில் மாட்டி உயிர் பிரியும் தருவாயில் இருந்தவனை திரையர்கள் காப்பாற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. திரையர்கள் குலத்தில் தூதுவை அப்படிங்கிற ஒரு பெண் இருக்கா. அவ சூழிவேலை பாக்குறா. அவதான் சொல்றா, அவன் சாகுறானோ சாகலையோ பாறை கடியில இருக்கிறவனை மீட்டு வெளியே எடுத்து போட்டுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி தூதுவை சொல்றா. உடனே அங்க இருக்கக்கூடிய திரையர்களும் அவனை பாறை, அவ்வளோ பெரிய பாறையை நகட்டி அவனை மீட்டு வெளியே தூக்கி போட்டுட்டு போறாங்க. அவனுக்கு வந்து யாரு பிடிச்சிருக்கு அப்படின்னா சூழிவேலுக்கு தூதுவையை பிடிச்சிருக்கு. அவங்கள என்ன வழக்கம் அப்படின்னா, ஒரு வீரன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அங்க இருக்கக்கூடிய காட்டெருமையை அடக்கணும். எப்ப எருமையை அடக்கிறதே பெரிய விஷயம், இதுல காடுகள்ல தெரிஞ்சிருக்கக்கூடிய காட்டெருமையை அடக்கணும் அப்படின்னா அது ரொம்ப மிக பெரிய விஷயம். அப்ப அந்த காட்டெருமையை தனி ஒருவனாக அடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சூழிவேல் அதை ட்ரை பண்ணலாம், அதை அடக்க முயற்சிக்கிறான். அப்ப முயற்சிக்கும் போது என்ன முடியல, முதல்ல அவனால் அடக்க முடியல. அதுக்கப்புறமாக காட்டெருமை எப்படின்னா அடிக்கணும், அப்ப அதோட கெண்டை கால் மேல் கல்லிட்டால் அது வந்து எனது ஒரு செகண்ட் ஒரு நிமிடம் வந்து தாமதிக்கும், அந்த நேரத்துல காட்டெருமையை அடக்கிவிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முதியவளிடமிருந்து கற்றுக்கொள்கிறான். அதேபடியே காட்டெருமையை அடக்குகிறான், மலை மீது ஏறுகிறான், வெற்றிலையை கொண்டு வருகிறான், ஆண் வெற்றிலையை சபையில் வைக்கிறான். இப்போ ஆண் வெற்றிலையை வச்சுட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு பெண் வெற்றிலையை வைக்கணும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடியவங்களை யோசிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய தூதுவை சூழிமேல் மேல ஆசை கொண்டான். அவளோட முதுகுல பெரியதாக ஒரு மச்சம் இருக்கு. அந்த மச்சம் பெண் வெற்றிலைக்குரிய மச்சமாக கருதப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அம்மன் திரையலோ தடைக்காய் ஈத்த அப்படிங்கிற சிலப்பதிகாரமும், பாசிலை திரையலும் பழிதமும் படைத்து அப்படிங்கிற மாதிரி மணிமேகலையும் வெற்றிலையை திரையல் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறத நம்மளால அறிய முடிகிறது. அடுத்து மதங்கர் குலம் அப்படின்னு சொல்றாங்க. மதங்கர்கள் மகத்தான இசைவாணர்கள். இவர்கள் வேட்டை சமூகத்தில் இருந்து பாணர்களாக மாறியவங்கன்னு சொல்றாங்க. யாழ் தெய்வமான மதங்கனையும் மதங்கையும் வழிபட்டவர்கள். மதங்க நாட்டை சோழன் அடிமையாக்கி இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாழுக்கான நரம்பினை தாங்கள் வேட்டையாடிய விலங்குகளிலிருந்தே எடுத்து கட்டுவதும் அதன் தோளினை கொண்டு பறை செய்வதும் மதங்கர்களின் வழக்கமாக இருந்ததாம். அந்த குழுவினரின் அடையாளம் தடாரி. தடாரியை கூத்து நடக்கும் இடத்தில் மட்டுமே கீழே இறக்க வேண்டும், பயணத்தின் பொழுது கூட மண்ணில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது மதங்கரோட பழக்கமா இருந்திருக்கு. பாணர்களில் ஆடவர்களை சென்னியர், வைரியர், செய்ரியர், மதங்கர், இன்னிசைக்காரர், பாணர் என்ப அப்படிங்கிற மாதிரி வாழ்வியல் களஞ்சியம் அதுக்கு சொல்லுது. மாதங்கி என்னும் இசை தெய்வத்திற்கு தம் கலைத்திறத்தால் வழிபாடாற்றிய ஆண் கலைஞர் மதங்கர், பெண் கலைஞர் மதங்கி அப்படிங்கிற மாதிரியும் எனது வாழ்வியல் களஞ்சியம் சொல்லிக்கிட்டு போகுது. இது எல்லாம் வேள்பாரி புதினத்துல சொல்லப்பட்ட தொன்மையான குலங்கள் குறித்த செய்திகள். இதுல என்னென்ன குலம்லாம் சொல்லப்படும்? வேளிர் குலம், அகுதை குலம், திரையர் குலம், வேட்டை சமூகத்துல பின்னாடி இருந்த தடாரி இசைக்குரிய மதங்கர் குலம், அப்புறம் பாணர் குலம், இன்னும் பல குலங்கள் வந்து வேள்பாரி புதினத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடியது. நன்றி, வணக்கம்.